Akilam news நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். தமிழ் முஸ்லிம் எம்பிக்களுடன் அனுர சந்திப்பு. கொழும்புக்கு அவசரமாக அழைக்கப்பட்டுள்ள பிரதேச செயலாளர்கள். தொடரும் விசேட சோதனை, பலர் கைது. அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் பங்கேற்ற நுகேகொடை பேரணி. கடுகண்ணாவ மண்சரிவில் பலியானோர் எண்ணிக்கை அதிகரிப்பு. பட்டப்படிப்பு தொடர்பில் பேரணியில் மௌனம் காத்த நாமல் ராஜபக்ஷ. கொட்டாஞ்சேனை துப்பாக்கி சூடு, மேலும் ஒருவர் கைது. வெளிநாட்டுக்கு அனுப்புவதாக ஏமாற்றிய முகவரை சுற்றி வளைத்து பிடித்த போலீசார். அமெரிக்காவில் மரத்து போன பசிலின் கால். தொடர்வன விரிவான செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தமிழ் மற்றும் முஸ்லிம் நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் இன்று சந்திப்பு நடத்தியுள்ளார். இது தொடர்பில் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தனது முகநூலில் பின்வருமாறு பதிவிட்டுள்ளார். இன்று பிற்பகல் ஒரு மணிக்கு ஆரம்பித்து ஜனாதிபதி செயலகத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றது. இனவாதத்தை ஒழிக்க இலங்கையர் தினத்தை நடத்த ஜனாதிபதி அனுர எம்மை அழைத்து எமது ஒத்துழைப்புகளை கோரினார். எனது பதிலுரையில் நான் கூறியதாவது, இனவாதத்தை ஒழிக்க நீங்கள் கோரும் ஒத்தாசைகளை முழுமையாக வழங்குவோம். நாட்டின் அனைத்து இன, மத, மொழி தனித்துவங்கள் பேணி பாதுகாக்கப்பட வேண்டும். அதற்கு சமாந்தரமாக இலங்கையர் அடையாளம் பேணி வளர்க்கப்பட வேண்டும். இலங்கையில் அனைத்து பிரிவினருக்கும் இடையில் உரிமைகளின் சமத்துவம் இருக்க வேண்டும். இலங்கையர் தின கொண்டாட்டங்களின் போது இலங்கையின் பல்வேறு இனங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் முகமாக கலாசார ஊர்வலம் நடத்துங்கள். இலங்கையின் பன்மைத்துவம் பற்றி முதலில் இலங்கையர்கள் அறிந்து கொள்ள வழி செய்யுங்கள். தமிழ் முற்போக்கு கூட்டணி சார்பில் என்னுடன் பழனி திகாம்பரம் எம்பியும் மற்றும் பல்வேறு கட்சிகளின் தமிழ் முஸ்லிம் எம்பிக்களும் கலந்து கொண்டுள்ளனர் என்றுள்ளார். இலங்கையின் அனைத்து பிரதேச செயலாளர்களும் சனிக்கிழமை கொழும்புக்கு அழைக்கப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு அரசாங்கத்தின் அபிவிருத்தி திட்டங்கள் மற்றும் பிரஜாசக்தி கிராமிய அபிவிருத்தி குறித்து விளக்கமளிக்க அழைக்கப்பட்டுள்ளனர். ஜனாதிபதியின் செயலாளர் நந்திக சனத்குமநாயக்க தலைமையில் இந்த கலந்துரையாடல் நடைபெற்றுள்ளது. அலரி மாளிகையின் பிரதான மண்டபத்தில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலின் போது கிராமிய வறுமையை ஒழிப்பதற்கான அரசாங்கத்தின் முதன்மை திட்டமான பிரஜாசக்தி செயற்திட்டத்தை கீழ்மட்டத்தில் செயல்படுத்துவது குறித்து பிரதேச செயலாளர்களுக்கு விரிவாக விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது.
மேலும் அரசு சேவை மறுசீரமைப்பின் அவசியம், அபிவிருத்தி தொடர்பில் பிரதேச செயலாளர்களின் வகிபாகம், சமூக சக்தி செயற்திட்டத்தில் டிஜிட்டல் கட்டமைப்புகள் மற்றும் தளங்களை அறிமுகப்படுத்தல், டிஜிட்டல் பொருளாதார செயற்திட்டத்தில் பிரதேச செயலாளர்களின் வகிபாகம், லஞ்சம் மற்றும் ஊழலை ஒழித்தல் மற்றும் போதைப் பொருளை ஒழிக்கும் முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாட்டிற்கு பிரதேச செயலாளர்களின் தீவிர பங்கேற்பை பெற்றுக்கொள்வது குறித்தும் இங்கு கலந்துரையாடப்பட்டது. நாடளாவிய ரீதியில் நேற்று போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பில் பலர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அதற்கமைய இருபத்தொன்பதாயிரத்து நூற்று எண்பத்தெட்டு பேர் பரிசோதிக்கப்பட்டுள்ளதுடன் சந்தேகத்தின் பேரில் அறுநூற்று பதினோரு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் பதினேழு பேர் குற்றங்களுடன் தொடர்புடைய மற்றும் நேரடியாக அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அதே நேரம் கைது செய்ய பிறப்பிக்கப்பட்ட பிடியாணைகளுக்கு அமைய முன்னூற்று பதினைந்து பேரும் திறந்த பிடியாணைகளுக்கு அமைய நூற்று ஐம்பத்தி நான்கு பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதேவேளை மதுபோதையில் வாகனம் செலுத்திய பதினாறு பேரும் கவனக்குறைவாக வாகனம் செலுத்திய பதிமூன்று பேரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் பிற போக்குவரத்து குற்றங்களுக்காக நான்காயிரத்து நானூற்று தொன்னூற்றாறு பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நுகேகொடையில் நேற்று நடைபெற்ற கூட்டமானது அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் பங்கேற்ற கூட்டமாகும் என பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவித்துள்ளார். நேற்று நடைபெற்ற ஒருங்கிணைந்த எதிர்க்கட்சிகளின் பேரணி தொடர்பில் ஊடகங்கள் கேள்வி எழுப்பும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கத்தை கவிழ்க்க சிலர் பகல் கனவு கண்டு வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், சிலர் பகல் கனவு காண்பதால் தான் டிசம்பர் ஜனாதிபதி போன்ற கதைகள் பரப்பப்பட்டு வருகின்றன. நாட்டின் பழைய அரசியல் கலாசாரம் நுகேகொடை பேரணியில் வெளிப்பட்டது. தென்னிந்திய நகைச்சுவை நடிகர் வடிவேலுவை போல தற்போது எதிர்க்கட்சி மாறிவிட்டது. திருடர்களின் இளவரசரே நாமல் ராயபக்ஷ எனவும் பிரதி அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். கடுகண்ணாவில் இடம்பெற்ற மண் சரிவில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நான்காக அதிகரித்துள்ளது. மேலும் இடிபாடுகளுக்கு அடியில் சிக்கிய மற்றொரு பெண் உட்பட இரண்டு பேரின் உடல்களை மீட்புக் குழுவினர் மீட்டுள்ளனர். கீழ்கடுகண்ணாவில் பல கடைகள் மீது ஒரு பெரிய பாறை மற்றும் மண்மேடு சரிந்து விழுந்ததில் சிக்கிய பெண்ணொருவர் மீட்கப்பட்டுள்ளார். இது ஆறு மணி நேர போராட்டத்திற்கு மத்தியில் முன்னெடுக்கப்பட்டதாக காவல்துறையினர் கூறியுள்ளனர். இந்நிலையில் அவரை மருத்துவமனையில் சேர்க்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் குறித்த விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இரண்டாக அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
Srilanka Podujana Peramuna கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராயபக்ஷ தனது பட்டப்படிப்பு குறித்து தொடர்ந்தும் மௌனம் காத்து வருவதாக சமூக வலைதளங்களில் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. பல சர்ச்சைகளை உருவாக்கிய நாமல் ராயபக்ஷவின் பட்டப்படிப்பு தொடர்பில் நுகேகொடையில் நடைபெறவுள்ள பேரணியில் விளக்கத்தை வழங்குவதாக கடந்த பத்தொன்பதாம் திகதி புதன்கிழமை ஊடகங்களிடம் தெரிவித்திருந்தார். எனினும் நேற்றைய தினம் ஒன்றிணைந்த எதிர்க்கட்சிகள் இணைந்து நுகேகொடை பகுதியில் ஏற்பாடு செய்திருந்த பொது பேரணியில் நாமல் ராயபக்ஷ தனது பட்டப்படிப்பு தொடர்பான எந்தவொரு விளக்கத்தையும் முன்வைத்திருக்கவில்லை. இவ்விடயம் தற்போது சமூக ஊடகங்களில் விமர்சனங்களுக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றது. அதன்படி கடந்த பத்தொன்பதாம் திகதி புதன்கிழமை ஊடகவியலாளர்களிடம் கருத்து தெரிவித்த நாமல், இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த ஒரு சில வாரங்களுக்குள் நீதிமன்றத்தில் ஒரு பி அறிக்கையை சமர்ப்பித்து எனது பட்டப்படிப்பு தொடர்பில் விசாரிக்க ஒப்புதல் பெற்றது. அதன் பிறகு பல மாதங்களாக விசாரணைகள் நடந்து வருகின்றன. இன்று வரை நீதிமன்றத்திற்கு எதுவும் தெரிவிக்கப்படவில்லை. இப்போது அவர்கள் நுகேகொட பேரணியை பற்றி மிகவும் பயப்படுகிறார்கள். இதனால் அவர்கள் பொய்யான வதந்திகளை பரப்புகிறார்கள். இந்த அவதூறுகள் அனைத்திற்கும் இருபத்தோராம் திகதியன்று பதிலளிக்கப்படும் என தெரிவித்திருந்தார். மேலும் தற்போதைய அரசாங்கம் மக்களுக்காக சேவை செய்யாவிடின் அரசாங்கத்தை கவிழ்க்க தயாராக உள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராயபக்ஷ நேற்றைய தினம் பேரணி மேடையில் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. கொட்டாஞ்சேனையில் நடந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்துக்கு உதவியாக இருந்த நபர் ஒருவரை ஐஸ் போதைப் பொருளுடன் கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். சந்தேக நபரிடமிருந்து எட்டு கிராம் நானூற்று ஐம்பது மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டது. கொழும்பு குற்றப்பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் சந்தேக நபர் வத்தளையில் தெலங்கபாத பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பில் செயல்படும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் ஒன்றில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் நான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். வெளிநாட்டில் வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக கூறி பண மோசடியில் ஈடுபட்ட நிறுவனம் சுற்றி வளைக்கப்பட்டதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. கொழும்பு மருதானையில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் ஒன்றில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். பண மோசடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் குறித்த வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனத்தின் அனுமதி பத்திரம் தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டுள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. குறித்த வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனத்துக்கு எதிராக எண்பத்தைந்து முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் நிறுவனத்தின் உரிமையாளரும் காணப்படுவதாக பணியகத்தின் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சுற்றி வளைப்பின் போது இருநூற்று ஐம்பத்தி ஆறு கடவுச்சீட்டுகள் கைப்பற்றப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் மேற்கொண்டு வருகின்றது.
Srilanka தலைநகர் கொழும்பின் புறநகரான நுகேகொடையில் உள்ள ஆனந்த சமரக்கோன் திறந்தவெளி அரங்கில் ராயபக்ஷக்கள் மற்றும் அவர்களின் பங்காளிகள் நேற்று கடும் மழைக்கு மத்தியில் ஒரு பல பரீட்சையை நடத்தி காட்டியிருந்தனர். ராயபக்ஷக்களின் எதிராளிகள் என்ற வகையில் அனுர தரப்பு நுகேகொடைக்கு செல்லும் வீதிகளில் பச்சை புல்கட்டுகளை காட்டி தொங்கவிட்டு எருமைகள் மட்டுமே பேரணியில் கலந்து கொள்ளும் என்ற ஒரு எள்ளல் செய்தியை கொடுத்தாலும் ராயபக்ஷக்கள் மற்றும் அவர்களின் பங்காளிகள் நேற்று கடும் மழைக்கு மத்தியில் ஒரு பல பரீட்சையை நடத்தி காட்டினார்கள். இந்த பேரணியில் அனுர அரசாங்கம் மக்களை ஏமாற்றுவதாக ராயபக்ஷக்கள் குரல் கொடுக்க அவர்களின் கட்சியினர் நிறுவனர் பசில் தனது இடதுகால் மரத்துவிட்டது என நீதிமன்றத்துக்கு நேற்று சொல்லி தன் மீதான பிடியாணையை தவிர்த்த தில்லாலங்கடி நடந்தது. இலங்கைக்கு பயணம் செய்ய விமான பயணச்சீட்டுகளை முன்பதிவு செய்த போதிலும் பின்னர் மருத்துவர் விமான பயணம் செய்யக்கூடாது என சொல்லியதால் இந்த அனுமதி சீட்டுகள் எல்லாம் ரத்து செய்யப்பட்டதாகவும் பசிலின் சட்டவாளர் தரப்பு அடித்துவிட்டது. கடந்த மே மாதத்தில் இடம்பெற்ற வழக்கில் பசில் கதிரையொன்றிலிருந்து கீழே விழுந்ததால் அவரின் கழுத்தில் காயம் ஏற்பட்டதாக குறிப்பிட்ட போதிலும் பசிலின் எக்ஸ்ரே படங்கள் உட்பட்ட மருத்துவ அறிக்கை அறிக்கைகளில் எலும்பு முறிவுகள் எதுவும் இல்லை என்பது கண்டுபிடிக்க போதிலும் பசில் தன் மீதான பிடியாணையை தவிர்த்த நிலையில் இந்த விடயங்களை தாக்கி வருகின்றது செய்தி வீச்சு. இத்துடன் இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.